போகிறது லேண்டி என்ற கடைக்கு. லேண்டியில் வந்து என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து பூக்கள் அதுகள் வாங்க தான் போகிறோம். ஆனால் வந்து லேண்டி வந்து என்ன சொல்கிறது, ஒரு பண்ணையில இருந்து, பண்ணைன்றது என்ன, பண்ணை தான், பண்ணை கடைன்னு சொல்லுவீங்க.
கிராமம்.
இதில் வந்து ஊர் முட்டை, ஊர் வெங்காயம், ஊர் உருளைக்கிழங்கு, ஊர் தக்காளி பழம் எல்லாம் ஊரில் இருந்து எடுப்போமே, அந்த விவசாயிட்ட இருந்து வாங்குவோமே அதே மாதிரி தான். அதைத்தான் பண்ணை கடைன்னு சொல்லுவோம். இல்லாமல் இயற்கை உரம் போட்டு செஞ்ச மரக்கறி தான் இது. எங்களோட ஊரில் நாங்கள் விவசாயிட்ட வாங்குற மாதிரி இங்கே வந்து வாங்குற கடை தான் இது. எல்லாம் பியோன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பால்கள், ஜோக்கெட்டுகள், கேசி எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இறைச்சி வகைகள், காய வச்ச வத்தல் அதுகள் எல்லாம் இருக்குங்க. நீங்கள் அதையும் வந்து இங்கே வாங்கலாம். வாங்கலாம்ல, நான் காட்டுறேன். நீங்கள் வந்து வாங்குற வசதி இருக்க மாதிரியா நான் காட்டுறேன் எல்லாம். இது முட்டையால் இங்கே தான் அந்த காடை முட்டையெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, என்ன எல்லா முட்டையிலும் இருக்குவாங்க. கையால் செஞ்ச பிஸ்கெட்டுகள், அதுகள், ஜூஸ்கள். இங்கே சும்மா காட்டுறேன் சுற்றி என்ன வாங்குறேன்னு எனக்கு தெரியலை, சும்மா சுற்றி காட்டுறேன். என்ன இது விளக்கு மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னா, ஆனால் லைட்டை போட்டால் இருக்கும், பழைய காலத்து விளக்கு மாதிரி வடிவாக இருக்கா, பழைய காலத்து விளக்கு மாதிரியே. ஆனால் அந்த டிசைனில் ஒரு இது செய்திருக்கேன். நைட் பல்ப் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த புல் வந்து ஏன்டா அந்த பூனையை வளர்க்குறவைக்கு வந்து இந்த பூனைக்கு இந்த புல் கொடுக்குறவையில் சில பேர், அதனால் இந்த புல் வந்து விற்கிறவ கோரை புல். இந்த பூனை ஐட்டங்கள் இருக்கிற சாப்பாடு இருக்கிற இடத்துல தான் இதை வச்சிருக்கணும். வேண்டாம் இந்த பூனை வந்து இந்த புல்லை சாப்பிட்றது கூடுதலாக. நாங்கள் வந்து இங்கே வந்தது வந்து பூ வாங்க, பூக்கண்டு வாங்க, பூக்கண்டு வாங்கி பூக்கண்டு விதையும் வாங்க. நாங்கள் இந்த விதை ரெண்டு எடுத்துருக்கிறோம். பூக்கண்டு வச்சு பார்ப்போம்ண்டு. என்னடா இப்போ சம்மர் வர போதுதானே, அதனால் இப்போ வந்து இந்த பூக்கள் எல்லாம் இங்கே அழகாக இருக்குது. பூக்கண்டு வாங்க வந்தோம் இந்த கடை. ரெட் கலர் இதில் ரெட் கலரில் இருக்குது. அங்கால பிங்க் கலர், ஒயிட் கலர், எல்லா கலர்லையும் இருக்குது. இது வடி இது வந்து அவங்க கூடுதலாக ஸ்ரீலங்காவில் இருக்கிற இந்த பூ எல்லா வீட்லயும் கூடுதலாக இருக்கிறது.
நாங்கள் இப்போ இந்த கடையில் பூக்கண்டு இதை வாங்கிட்டோம். நாங்கள் இப்போ இந்த ரோசா கண்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ரோசா கண்டு எல்லாம் நாங்கள் வந்து காரில் வந்தால் இந்த ரோசா பூ வாங்கணும். இந்த தூக்கி கொண்டு போயிடலாம். அது பஸ்ஸில் ரொம்ப பெரிய ரோசா பூ. ஆனால் எனக்கு விருப்பம் ரோசா கண்டு. இந்த welcome ஃபுல்லாக வைக்க போகிறேன் நான் ரோசா கண்டு. ஆனால் எல்லா கலர்லையும் ஒன்று ஒன்று வாங்குவோம். அப்படியா இருக்கானே?